5 நிமிஷத்தில் ஹெல்த்தியான டிஃபன் ரெசிபி எப்படி செய்கிறதுன்னு பார்ப்போமா? இது செய்கிறது வந்து ரொம்ப ஈஸி, டேஸ்ட் ரொம்ப சூப்பராக இருக்கும். எங்கள் வீட்டில் சேமியா செஞ்சாலே எல்லோரும் ஓடிடுறாங்க, சாப்பிடவே மாட்டேன்றாங்கன்னு நினைக்கிறவங்களுக்கு இந்த ரெசிபி செஞ்சு கொடுங்க. வேணும் வேணும்னு கேட்டு வாங்கி சாப்பிடுவாங்க. டேஸ்ட் அவ்வளோ சூப்பராக இருக்கும். இப்போ வாங்க இந்த ரெசிபி எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். இதே போல் இன்ஸ்டண்ட்டான டிஃப்ரெண்ட்டான டிஃபன் ரெசிபிஸ் நம்ம சேனலில் நான் நிறைய அப்லோட் பண்ணியிருக்கேன். டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் லிங்க் தரேன், மறக்காமல் போய் செக் பண்ணி பாருங்கள். இதே போல் டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட்டான டிஃபன் ரெசிபிஸ் தெரிஞ்சுக்க மறக்காமல் Anitha tasty corner Tamil சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இப்போ வாங்க இந்த ரெசிபி எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். இந்த வீடியோ பார்க்குறதுக்கு முன்னாடி லைக் பண்ணிட்டு வந்துடுங்க. ஃபஸ்ட்டு நம்ம சேமியாவை வேக வச்சுக்கலாம். ஒரு பாத்திரத்தில் தண்ணி சேர்த்து அதை நல்லா கொதிக்க வச்சுக்கோங்க. கொதிக்க வச்சதும் உங்களுக்கு தேவையான அளவு சேமியா சேர்த்துக்கோங்க. நான் 2 கப் அளவுக்கு சேர்த்துருக்கேன். இதை வந்து ஒரு 2லேருந்து 3 நிமிஷத்துக்கு நல்லா குக் பண்ணிக்கோங்க. அதிக நேரம் வச்சிங்கன்னா கொழ கொழன்னு ஆகிடும். கரெக்டாக 2 அல்லது 3 நிமிஷத்துக்கு வச்சு வேக வச்சு எடுத்துக்கோங்க. இப்போ நல்லா வெந்துருச்சு. தண்ணி இல்லாமல் நல்லா வடிகட்டிட்டு ஒரு பிளேட்டில் சேர்த்து நல்லா ஆற வச்சுருங்க. இப்போது இன்னொரு மிக்சிங் பவுலில் 2 கப் அளவுக்கு கடலை மாவு சேர்த்துக்கோங்க. 2 மீடியம் சைஸ் வெங்காயம் பொடியாக நறுக்கி சேர்த்துக்கோங்க. 2 பச்சை மிளகாய் பொடியாக நறுக்கி சேர்த்துக்கோங்க. துருவன கேரட் 1 கேரட் சேர்த்துக்கோங்க. கொஞ்சமாக பொடியாக நறுக்கின கொத்தமல்லி இலை, 1/4 டீஸ்பூன் மஞ்சள் தூள், 1/2 டீஸ்பூன் பெப்பர் பவுடர் சேர்த்துக்கோங்க. 1 டீஸ்பூன் இஞ்சி பூண்டு விழுது சேர்த்துக்கோங்க. 3 முட்டை சேர்த்துக்கோங்க. நீங்கள் முட்டை எவ்வளோ 5 முட்டை வரைக்கும் கூட சேர்க்கலாம். தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கோங்க. இதை வந்து கொஞ்சமாக தண்ணி சேர்த்துட்டு நல்லா தோசை மாவு பதத்துக்கு கலந்து விட்டுக்கோங்க. கடலை மாவு வந்து மிக்ஸ் பண்ணும்போது கட்டி கட்டியாக வரும். அதனால் கட்டி இல்லாமல் நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. நீங்கள் விஸ்கி யூஸ் பண்ணி கூட நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். உங்களுக்கு தண்ணி தேவைப்பட்டால் நீங்கள் எக்ஸ்ட்ரா ஆட் பண்ணி நல்லா தோசை மாவு பதத்துக்கு இந்த கன்சிஸ்டன்சிக்கு நீங்கள் மிக்ஸ் பண்ணி வச்சுக்கோங்க. இப்போ இதில் வந்து வேக வச்ச சேமியாவை நம்ம சேர்த்துக்கலாம். நல்லா உதிரி உதிரியாக ஆற வச்சுக்கோங்க. இப்போ இதை மறுபடியும் கலந்து விட்டுக்கலாம். இதில் வந்து நீங்கள் சில்லி ஃப்ளேக்ஸ் கூட சேர்த்துக்கலாம், பன்னீர் சேர்த்துக்கலாம். ரொம்ப சூப்பராக இருக்கும். அதே போல் துருவன உருளைக்கிழங்கு சேர்த்துக்கலாம். இப்போ பேட்டர் ரெடி ஆகிடுச்சு. நம்ம தோசை செய்ய ஸ்டார்ட் பண்ணிடலாம். இங்கே தோசை தவா ஹீட் பண்ணி வச்சுருக்கேன். லோ ஹீட்டில் வச்சுக்கோங்க. இதில் எண்ணெயெல்லாம் தேய்ச்சி தான் நான் வச்சுருக்கேன். இதில் ஒரு குழிக்கரண்டி நான் மாவு எடுத்து ஊற்றிக்கிறேன். சேமியாவை ஊற்றிக்கிறேன். ஊற்றிட்டு எந்த அளவுக்கு உங்களால் ஸ்ப்ரெட் பண்ண முடியுமோ அந்த அளவுக்கு ஸ்ப்ரெட் பண்ணிக்கோங்க.
நீங்கள் பெரிய தோசையை கூட இதை ஊற்றிக்கலாம், நல்லாவே வரும். இப்போ பார்த்தீங்கன்னா மாவை நல்லாவே திரட்டி விட்டாச்சு. இந்த ஸ்டேஜில் நம்ம எண்ணெய் சேர்த்துக்கலாம். எண்ணெய் உங்களுடைய விருப்பம், எந்த அளவுக்கு உங்களுக்கு தேவையோ அந்த அளவுக்கு நீங்கள் எண்ணெய் சேர்த்துக்கோங்க. எண்ணெய் நிறைய சேர்த்து செஞ்சீங்கன்னா ஓரளவுக்கு நல்லா கிறிஸ்பியாக வரும். இப்போ ஒரு சைடு நல்லா வெந்ததுக்கப்புறம் இன்னொரு சைடு திருப்பி போட்டு இந்த சைடும் குக் பண்ணிக்கலாம். ரொம்ப டைம் எடுக்காது, ரொம்ப சீக்கிரம் சீக்கிரமாகவே குக் ஆகிடும். இப்போ தோசை ரெடி ஆயிடுச்சு, நம்ம வெளியில் எடுத்துக்கலாம். நீங்கள் கடலை மாவு யூஸ் பண்ணும்போது கடலை மாவு 2 கப்பு சேர்த்திங்க அப்படின்னா 2 ஸ்பூன் வந்து அரிசி மாவு சேர்த்து கூட இந்த தோசை செய்யலாம், ரொம்ப நல்லா வரும். கண்டிப்பாக இந்த ரெசிபியை உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு உங்கள் ஃபீட்பேக் எனக்கு சொல்லுங்கள். இந்த ரெசிபி பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி மெம்பர்ஸ் எல்லாருக்குமே ஷேர் பண்ணி விடுங்க. இது போல் நிறைய டேஸ்டியான ரெசிபிகள் தெரிஞ்சுக்க Anitha Tasty Corner Tamil சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண மறக்காதீங்க. Thanks for வாட்சிங் ஃப்ரெண்ட்ஸ். நாளைக்கு இன்னொரு வீடியோ சந்திக்கலாம். பாய்.